எப்பவுமே எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க திருப்பூர் டைம்ஸ். அதை ஃபாலோ பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வருஷம் வருஷம் நாம் வந்து நீர்மோர் பந்தல் போடுவோங்க பஸ் ஸ்டாண்டுக்கு ஏத்தாப்புல. அது எப்பவுமே மகளிர் தினத்தன்னி போடுவோம். ரெண்டு கம்பைன் பண்ணி மகளிர் வாழ்த்துறாப்புலையுமே கண்டு ஒரு மாசம் இல்லைன்னா ஒன்னே முக்கால் 45 நாள் தொடர்ந்து போடுவோம். போன வருஷம் வந்து ஒரு நியர்லி ஒரு 4 லட்சம் பேர் இதனால பெனிஃபிட் எடுத்திருக்காங்க. 4 லட்சம் பேர் தண்ணி நீர்மோர் பருகி இருக்கிறாங்க. வருஷம் வருஷம் தொடரணும். உங்க அன்பு ஆதரவு எப்போ எங்களுக்கு தேவை. தொடர்ந்து உங்க அன்பு ஆதரவு தெரிவிங்க. இந்த மாதிரி சேவை செய்யறதுக்கு அத்தனையும் தன்னார்வர்கள் கிட்ஸ் கிளப் கூட இணைந்து அன்புடன் திருப்பூர், திருப்பூர் மக்கள் செய்தி அமைப்பு எல்லாம் சேர்ந்து இணைந்து தான் பண்றோம். அத்தனையும் வாலண்டியர்ஸ், அத்தனை பேரும் வாலண்டியர்ஸ், தன்னார்வலர்கள் தான். அதனால எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. ஏதோ ஒன்று நம்ம ஊருக்கு நாம ஏதோ ஒன்று செய்யணுங்கிறதுக்காக செஞ்சுட்டு இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள திருப்பூர் டைம்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.